ஒன்றுக்குள் உணர்ச்சி நெகட்டிவ் பாசிட்டிவ் ஒளியை காட்டும்போது இதே போல ஒவ்வொரு பொருளும் சேர்க்கப்போது அந்த உணர்ச்சியின் இயக்கமாக மாற்றுகின்றது. ஆக ஒளி நின்று இயக்குவது கடவுள், இணைத்து உருவாக்குவது ஈசன், ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு, ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும் இதெல்லாம் நாம் புரிந்து கொள்வதற்கு இப்படி ஞானிகள் காரண பேர் வைத்து அழைக்கின்றனர். இதில் நட்சத்திரங்களில் ஆண் பெண் என்ற நட்சத்திரங்கள் இயக்கம் உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் ஆண்பால், ரேவதி நட்சத்திரம் பெண்பால். இந்த நட்சத்திர இயக்கங்கள் எதிர்மறையான பொறிகள் உருவாக்கினாலும் இணைந்து வாழும் தன்மை வரும்போது கார்த்திகை நட்சத்திரத்தின் உணர்வுகள் அதிகமானால் ஆண்பாலாக உருவாக்கின்றது, செடி கொடி ஆனாலும் மற்ற நிலையானாலும். ரேவதி நட்சத்திரத்தின் உணர்வுகள் அதிகமானால் பெண்பாலாக உருவாக்கின்றது. நம் உயிருக்கும் உயிரும் ஆண் பெண் என்ற நிலையில் தான் இயக்குகின்றது. நம்ம அணுக்களின் ஆண் பெண் என்ற நிலைகள் தான் இயக்குகின்றது. செடிகொடி என்றாலும் ஆண் பெண் என்ற நிலையில் தான் இயக்குகின்றது. இதை போலதான் இன்று அகஸ்தியன் தனக்குள் உயர்ந்த உணர்வினை பெற்றாலும் விஷத்தை வெல்லும் சக்தி பெறும். ஏற்கனவே அகஸ்தியனை பற்றி சொல்லியுள்ளேன். பெற்றாலும் தான் பெற்ற உண்மையெல்லாம் மனைவிக்குள் சொல்லி கணவன் பெற வேண்டும் என்று இருவரும் ஒன்றென இணைந்து ஒன்றாக்கப்படும் போது என் விஷயத்தை வெல்லும் சக்தி பெற்ற பின் மனைவி அதை கண்டு அதே உணர்ச்சியின் தன்மை இரண்டர கலக்கப்படும் போது விஷயத்தை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் தன்மை ரெண்டு மனமும் ஒன்றாகின்றது என கண்ட உண்மைகள். இப்ப அந்த வானுலக ஆற்றல் விஷயத்தின் தன்மையை கவர்ந்துணர்ந்து அந்த உணர்ச்சிகளை அறியும் பக்குவம், அந்த உணர்ச்சியின் இயக்கத்தை அறிந்திடும் சக்தியும் பெறுகின்றனர் அவர்கள். இப்ப நாம் சாதாரண மக்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப கணவன் ஒருவரோட பழகிறார் என்று வைத்துக் கொள்வோம். சிரித்து பேசிட்டு வந்த உடனே நேரடியாக பார்க்கும் மனைவி அதை சந்தேகப்படுறார். அந்த சந்தேகப்படும் உணர்வுடன் கலந்து அந்த மனைவி நுகர்ந்து விட்டால் அதன் உணர்வின் தன்மை திருப்பி பாய்ச்சப்படும். இந்த உணர்வின் அணுக்கள் இங்கே வருவதும் இதனால் தன் மனதிற்கு எதிர்ப்பாகும்போது மன கலக்கமாகும் இந்த உணர்ச்சிகள் மனிதனுக்குள் வரும்போது அந்த உணர்ச்சிகள் தோன்றுகின்றன. அதே போல கணவன் மனைவி மேலே வெறுப்படைந்து இதே போல சந்தேக உணர்வு ஏற்பட்டால் இந்த உணர்வுகள் இதனுடன் கலக்கப்பட்டு மணி செவிகளில் வரப்படும் போது இங்கே மனது கலக்கத்தின் தன்மை ஏற்படுகின்றது.
இப்படி வெறுப்படையும் உணர்வுகள் அங்கே வெறுப்படையும் போது உடலுக்குள்ளுக்கே எதிர்நிலைகள் உருவாக்கப்பட்டு நல்ல குணங்களை உருவாக்குவதற்கு மாறாக தீமையின் உணர்வுகளைத்தான் அந்த அணுக்கள் மாற்றும். இப்படி மாற்றி வரப்படும் போது பகமை உணர்வுகள் சேர தன் உடலுக்குள் மீண்டும் தீமையின் விளைவுகளை விளைவிக்கும் தன்மை. இப்போ தொழில் சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறாங்க. அந்த விருப்பத்தை என்ன செய்யும், எதுக்குற அப்படின்ற. ஆனால் அதே சமயத்தில் எப்படி சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்தை பெரிதாக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் அந்த நிலையில இந்த பலவீனமான நிலையில் அணைப்போது வளர்த்தி வந்த தன்மையும் இழந்து மற்ற உணர்வின் தன்மை தன் உள்ளடக்கும் தன்மை வருகின்றது. இந்த பகமை உணர்ச்சி இதெல்லாம் குடும்பத்தில் எதுக்கு இது வர சொன்னா, நம்மை எது இயக்குகின்றது, நாம் தவறு செய்கின்றோமா என்றால் இல்லை. சந்தர்ப்பம் நுகரப்படும் நம் உணர்ச்சிகளை மாற்றி நாம் சந்தேகப்படுபவர்களாக ரெண்டு பேரையும் மாற்றி விடுகின்றது. இப்படி விளையும் உணர்வுகள் அந்த எதிர்நிலையாகப்படும் போது மீண்டும் நரகலோகத்தை சந்திரிக்க ஏன் வாழ்கின்றோம், எதற்காக வாழ்கின்றோம் என்ற இந்த உணர்வு ரெண்டு பாலருக்கு. ஆகவே தேடி செல்வத்தை பாதுகாக்கும் நிலையும் இல்லை. தேடி செல்வத்தை விடாமல் பாதுகாக்க வேண்டும் என்றும் ஆசையும் உண்டு. ஆனால் ரெண்டு மனப்போராட்டங்கள் ஏற்பட போகும்போது இந்த உணர்வுகள் நாம் பித்த சுரப்பியின் தன்மை வேதனை என்ற உணர்வுகள் அதிகரித்து இது என்னை குருநாதர் ஆயுள்கால மெம்பராக்கினார். இந்த இருளிலிருந்து மனித வாழ்க்கையிலிருந்து இருளை நீக்கி துரு நட்சத்திரம் எப்படி ஒளியா இருக்கின்றதோ அதனை நீங்கள் இணைந்து ஆயுள்கால மெம்பராக என்றும் ஒளியாக நிலை பெற வேண்டும். இந்த இருள் சூழ்ந்து நம்ம மனதை மாற்றிடும் நிலை வரக்கூடாது என்பதுதான் ஆயுள்கால மெம்பருக்கு. இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானதோ, நம் உடலான பிரபஞ்சம் எப்படி உருவானது, இந்த நெஞ்சை வென்றும் கணவன் மனைவி ஒன்றாக இணைந்தனர். துருவத்தின் எல்லையில் வரக்கூடிய உணர்வினை ஒளியாக மாற்றினர். இன்றும் ஒளியின் சரீரமாக இருக்கின்றன. அதே போல நமக்குள் தங்கம் நகை செய்ய நாம் பித்தளையும் மற்ற பொருளும் கூட இணைக்கின்றோம். அடுத்த நகை செய்யப்படும் போது இதை பிரித்து தங்கத்தை சுத்தப்படுத்திக் கொள்கின்றோம். இதே போல நமக்குள் மனப்போராட்டங்கள் பல சந்தர்ப்பத்தில் இணைந்தாலும் அதை திரவத்தை ஊற்றி தெளிவாக்குவது போல மனிதனின் வாழ்க்கையில் வரும் இப்படி சந்தேக உணர்வுகளும் மற்ற நிலைகளும் இது கடும் விஷத்தின் தன்மை உருவாக்குவதற்கு மாறாக திரு நட்சத்திரத்தின் உணர்வை நாம் கலந்து இதை இணைத்தோம் என்றால் இதனில் விஷத்தன்மை உருவாக்கும், இந்த மனித உடலை அழிக்க செய்யும், என்ற தற்கொலையாக உருவாக்கச் சொல்லும். இல்லை என்றால் நம்ம இந்த எதுக்கு என்று விரயமாக்கச் செய்யும், கணவன் மனைவி பிரித்து வாழச் செய்யும். ஆகவே பிரித்து வாழும்போது வேதனையின் தன்மை உருவாகும். இதை போல இந்த உணர்வுகள் அதிகமாக விளைந்தால் என்ன பண்ணும்? மனிதனாக பிறந்தும் நாம் விஷத்தின் தன்மை கொண்டு தனக்கு தானே யமனாகவும் மனித உருவுக்கு எவனாகவும் ரெண்டு பேருமே பெற்றுக்கொள்ளும் தன்மை வருகின்றது. தான் சித்திரபுத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கும். இப்படி பகம உணர்ச்சிகள் கொண்டு அது ஒவ்வொரு எதை நாம் கண்டு இந்த உணர்வின் தன்மை சேர்க்கின்றோமோ அதன் உணர்வின் வழி நம்மை அழைத்து சென்று நம்மை அறியாமலேயே பலவிதமான உணர்வுகளை கலந்து விடுகின்றது. இப்ப சாதாரணமாக இளமை பருவத்திலும் இதே போன்று ஒருவரிடம் பழகினால் அது ஆசையின் தன்மை வந்துவிடுகின்றது. இந்த உணர்வு ஒன்றிவிட்டால் அதன் இயக்கமாக இயங்க தொடங்கிவிடுகின்றது. அன்ன தந்தை தான் வளர்த்தது, சிரமப்பட்டது, செல்வத்தை கூட்டது, செருக்காக வைத்ததும் மறக்கச் செய்து விடுகின்றது. அதிலிருந்து அந்த உண்மையின் உணர்வின் தன்மை வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்ற நிலைகள் மறக்கப்பட்டு இதுவும் விஷத்தின் தன்மையாகி கடைசியில் இந்த உடலை மடியும் தன்மைக்கே கொண்டு போய் விடுகின்றது. மனிதனான நாம் நஞ்சென்ற நிலைகள் வரும். இந்த நஞ்சுக்குள் மறைந்து வரும் விஷத்தை மாற்றி நஞ்ச மரமாக மாற்றி நல்ல உணர்வுகளை நஞ்சினை மாற்றிடும் அல்லது தனக்குள் சமப்படுத்தும் என்றும் தெளிவாக்கும் அந்த உணர்வு பெற்ற ஆறாவது அறிவை இப்ப கணவன் மனைவிக்கோ ஆண் பெண் என்ற நிலைகளில் இப்படி இணைக்கப்படும் போது எதன் உணர்வு இணைத்ததோ அந்த உணர்வின் இயக்கமாக அதை செயல்பட தொடங்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் ஆயுள் கால மெம்பராக இருப்பவர்கள் நாம் தங்கத்தில் எப்படி திரவத்தை ஊற்றிய பின் அதில் கலந்துள்ள பித்தளை ஆவிகளை கரைத்து விடுகின்றதோ இதை போல நமது வாழ்க்கையில் சந்திக்கும் சந்தர்ப்பத்தால் எது அதிகமோ அதன் உணர்வு கொண்டு உணர்ச்சிகள் நம்மை தூண்டி அந்த அணுக்களை பெருகத் தொடங்கி விடுகின்றது. எப்படி வேப்ப மரமும் ரோஜா பூவும் மற்ற விஷச்செடியின் உணர்வும் ரெண்டரை கலக்கப்படும் போது அதர்வன இணைந்த பெண் அதர்வன என்றும் சேர்த்து கொண்டது ரிக் என்றும் உணர்வு சேர்த்து கொண்டு போல் வித்து யஜு மீண்டும் சாம. எது இணைந்ததோ அதன் வழி வளரும் தன்மை வருகின்றது. இதை போல மனிதருக்குள் இந்த உணர்வின் தன்மை இயக்க மாற்ற பின் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படப்பட்டு குடும்பத்தில் வேதனையும் வெறுப்பும் உணர்ச்சிகளை ஊட்டி மனிதன் அல்லாத உருவுக்கே நாம் தயாராக்கி விடுகின்றது. என்ன மனிதனானோ பிடிக்கலைன்னா என்ன வாழ்க்கை என்று தற்கொலை பண்ண செய்து, இதே வேதனை வெறுப்பும்போது குடும்பத்தில் என்ன வாழ்க்கை என்று பிரித்து வைக்க வைத்து விடுகின்றது. இதையெல்லாம் மனிதனான பின் நம்மை எரியாத சேர்த்து கொண்ட உணர்வுகள் தான் நம்மை இயக்குகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் நாம் தவிர்த்து வாழ வேண்டும் என்றால், அகஸ்தியன் எப்படி தான் பெற்ற உணர்வின் தன்மை தன் மனைவிக்கு சொல்லி அதன் வழி கணவன் எனது வசிஷ்டரும் வந்தது போல கவர்ந்து கொண்ட உணர்வுகள் ஏதோ அதனுடன் இணைந்து வாழும் தன்மை. இப்போ சாதாரணமாக வசிஷ்டர் என்பது இப்போ நான் உயர்ந்த குணங்களை சொல்றேன். இது சூரியன் காந்தப்புல நிறைவு கொண்ட வசிஷ்டர் ஆண்பால். அதை நுகர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை நீங்கள் உடலில் அதை ஆண்பாலாக மாற்றுகின்றது. வசிஷ்டர் பிரம்ம குரு. நாம் கவர்ந்து கொண்டால் நம் உயிருடன் ஒன்றி நம் உடலுடன் ஒன்றி வாழக்கூடிய சக்தி பெறுகின்றது. ஆக நாம் உடலாக இணைந்து வைத்தால் பிரம்மம். பிரம்மகுருவின் மனைவி யாரு? அருந்ததி. எக்குணத்தின் தன்மை இணைந்ததோ அந்த உணர்ச்சியின் உணர்வுகளை ஊட்டும் சக்தி பெற்றதுதான் அருந்ததி என்று நாமெல்லாம் புரிந்து செயல்படும் நிலைக்கு வருகின்றன. எதன் நிலை பிறந்ததோ அதன் உணர்வின் தன்மை உணர்ச்சிகள் எண்ணங்கள் வரும். அந்த உணர்ச்சிக்கொப்ப செயல்கள் வரும். அந்த உணர்ச்சிக்கொப்ப உடலின் அமைப்புகள் வரும் என்பதைத்தான் ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. என 10வது நிலை அடையும் இந்த உயிர் எதை நுகர்கின்றமோ அந்த உணர்ச்சியின் எண்ணங்களும் ராமன் அதன் வளர்ச்சிக்கொப்ப அருந்ததி இணைந்து வாழும் அந்த சக்தியாக வாழுகின்றது. இதெல்லாம் நாம் புரிந்து கொள்வதற்கு ராமாயணத்தில் போர் செய்வதற்காக போகும்போது எப்படியெல்லாம் எந்தெந்த வகையில் நாம் ஜெயிக்க வேண்டும், எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்ற உணர்வுகளை நுகர்கின்றான். நுகர்ந்த உணர்வு வீரியமாகி எதிரிகளை எப்படியெல்லாம் அடக்க வேண்டும் என்ற உணர்ச்சி கொண்டு ஜெயிக்கின்றது. ஆனால் அவன் நுகர்ந்த உணர்வோ சக்தி. நுகர்ந்த எதை கவர்ந்தானோ அந்த உணர்வின் தன்மை உடலாகும்போது பிரம்மகுருவாகும். ஆக அந்த உணர்வின் உணர்ச்சிகளை ஊற்றும் சக்தியாக மாறுகின்றது. அப்ப அந்த 10வது நிலை அடையும் இந்த உயிர் கவர்ந்து கொண்ட உணர்வுக்கொப்ப தன் மனைவியாக இயங்குகின்றது.
என்பதுதான் தசரத சக்கரவர்த்திக்கு எண்ணில் அடங்காத மனைவி என்றும், அந்த உணர்ச்சியின் உண்ணங்கள் எண்ணங்கள் ராமனாக தோன்றுகின்றதென்றும், உணர்ச்சிக்கொப்ப செயலும் அந்த அறிவும் இயக்குகிறது என்றும் ராமாயணத்தில் தெளிவாக கூறியுள்ளார். சிவத்தத்துவத்தில் நாம் எதை உற்று பார்க்கின்றோமோ, நமது பார்வையில் எதை பார்க்கின்றோமோ அது கவர்ந்து உயிரில் நுகரப்படும் போது பார்வதி பஜே நமச்சிவாய. ஒருத்தன் சண்டை போடுறான், அவன் உணர்ந்து வெளிவர்றது அந்த பார்வையில் அந்த உணர்ச்சிகள் நம்ம தொழிலாளி சண்டை போடுறான்னு தெரியுது. அந்த உணர்வு நம்ம ரத்தத்துடன் சேர்க்கப்பட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி கருத்தன்மையாக நம் உடலாக சிவமாக மாறுகின்றது. ஆக நாம் எத்தகைய குணங்கள் நமக்குள் சேருகின்றதோ பார்வையில் உணர்வு பதிவாகின்றது. அந்த உணர்வின் தன்மை இரத்தத்தில் கலந்து அந்த எண்ணங்களை நம் உடலில் பெருக்கத் தொடங்கி விடுகின்றது. இங்கே ராமாயணத்தில் தசரத 10வது நிலை அடையக்கூடியவன் தான் கவர்ந்து கொண்ட உணர்வுகள் எப்படி இயக்கிறது என்று தத்துவம். இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ளணும். எனக்கு குருநாதர் இந்த அகண்ட அண்டமும் இந்த சூரியன் எப்படி உருவானது, இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது, இந்த பிரபஞ்சத்தில் ஜீவ அணுவாக உருவான உயிரணு இந்த சூரியனைப் போலே தான் நுகர்ந்த உணர்வுகள் உயிரைப் போலவே அணுக்களாக உண்டாக்கின்றது. ஆக எதன் எதன் உணர்வு கலகின்றதோ அதன் அதன் உணர்ச்சி கொண்டு அணுக்கள் வருகின்றது. அதனதன் மலத்தை இணைக்கப் போகும்போது அந்த உணர்ச்சிகளுக்கு ஒப்ப உறுப்புகள் அமைகின்றது. நாம் புழு தோன்றி புழுவாக உருவாக்கி பின் மனிதனாக வர வரையிலும் நுகர்ந்து கொண்ட உணர்வுக்கு ஒரு உடலை எதிர்மறையான நிலையாகி அதை கலந்த உணர்வின் அணுக்களாக மாறி இந்த உயிர் வெளிவந்த பின் அதற்கு தக்க உறுப்புகள் மாறுகின்றது. இப்ப பார்க்கின்றோம், பட்டுப்புழுவாக இருப்பது தான் நுகர்ந்து கொண்ட உணர்வுக்கொப்பம் மலங்களானாலும் தன் மலத்தால் கெட்டப்படும் போது அது பட்டுப்புழு பட்டுப்பூச்சியாக மாற்றுகின்றது. ஒரு புழு இதே மாதிரி தட்டாம்பூச்சியாக மாறுகின்றது. தட்டாம்பூச்சி அதனுடைய உணர்வுகள் மாறப்படும் போது வண்டுகளாக மாறுகின்றது. மற்ற ஒரு உடலுக்குள் உணர்வுகள் மாறி இந்த உடல்களை இந்த உடலுக்குள் இருந்து மாற்றும் சக்தி பெறுகின்றது. மற்ற உயிரினங்கள் பெரும்பகுதியானது. பின் அந்த உணர்வுக்கொப்ப இப்படி ஒன்றுக்குள் ஒன்று தின்று உணர்வின் தன்மை இது எதிர்நிலையாகி உறுப்புகள் மாறுகின்றது. இதெல்லாம் இந்த இயற்கை நீரியல். கடவுள் யார்? சந்தர்ப்பத்தில் நுகர்ந்த உணர்வுகள் இப்படி உருவாக்குகின்றது. ஆகினாலே நாம் இந்த மனிதனான பின் இனி நாம் பிறவியில்லா நிலையை அடைதல் வேண்டும். இப்போ உணர்வுகள் கலந்ததுக்கொப்ப உடல்களை மாற்றும் திறன் பெறுகின்றது. இந்த உடல்களில் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி சென்றது. ஆகர்ஷின் துருவனும் கணவன் மனைவி சேர்த்து துருவ நட்சத்திரமானது. அந்த உணர்வினை நமக்குள் இதை பெருக்கினால் நமக்குள் உடல் பெறும் மாற்றத்தை தடைப்படுத்துகின்றது. இப்ப கணவனும் மனைவியும் இருமனும் ஒன்றாகி ரெண்டும் ஒன்றாக்கப்படும் போது உயிரை போலவே உணர்வின் தன்மை உருவாக்கும், அணுவின் தன்மை உருவாக்கும் திறன் பெறுகின்றது. கணவன் மனைவியும் வெறுப்பென்ற உணர்வுகள் சேர்க்கப்படும் போது அந்த வெறுக்கும் உணர்வுகள் பிரிக்கப்பட்டு ரெண்டு கணவன் மனைவி என்ற ஒவ்வொரு அணுக்களும் மாற்றம் அடைய போகும்போது அதற்கு தக்கவாறு இங்கே வேதனை என்று வரும்போது அடுத்து விஷப்பாம்பாக உருவாக்கு. இது மனைவின் உணர்வுகள் அதிகரித்து இதன் வெளியிலே செல்கின்றது. இங்கே கணவன் உணர்வுகள் உடல் பெறும் உணர்வுகளுக்கு இந்த விஷயத்தின் கண்ணை கொண்டு இந்த உணர்ச்சிக்கு ஒப்ப அடுத்த உடலை உருவாக்குகிறது. நல்லா கவனம் பண்ணி, ஏன்னா என்னை ஆயுள் கால மெம்பராக சேர்ப்பதற்கு குருநாதர் எத்தனையோ பரீட்சைகள் பார்த்து எது எது எதனுடைய உணர்வு உன் உடலை என்ன செய்கின்றது அதன் உணர்ச்சிகளை நேரடியாக காட்டினவர். இப்போ நீங்கள் நேரடியாக பார்த்தா உங்கள் தொழிலெல்லாம் விட்டு விட்டு வந்தேன். நான் பெண்டு பிள்ளையில ரோட்டில் விட்டு போட்டேன், அது என்ன பண்ணுன்னு தெரியாமல் போய் சுற்றிக்கிட்டு வந்தேன். இருந்தாலும் கடைசியில் அவர் ஒரு நிலை சொல்வார். நான் திருப்பதியில் போய் காட்டுக்குள்ளே போக சொன்ன உடனே குரங்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னால் குட்டி போடுதுங்க. இதோடு இணைந்த குரங்கு எல்லாம் வந்து பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் ஒரு முரட்டு குரங்கு என்ன செய்யுது, அங்கே நிற்குது. எல்லா குரங்கும் அதை முறைச்சி பார்க்குது. அது ரவுடி குரங்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துச்சு. அப்புறம் அந்த குட்டி போட்ட பெண் என்ன செய்யுது, என்ன அந்த நேரத்தில் தெளிவாக்குகின்றான். ஏன் வீட்டை விட்டு எல்லாத்தையும் பெண்டு பிள்ளையெல்லாம் மறந்துட்டு வந்து திருப்பதியில் உட்கார்ந்துருக்கிறேன். அது கரடி காடு, கரடி உண்டு. நாம் இருக்க பக்கம் கரடி ஜாஸ்தி. என்னை போய் இருக்க சொன்ன இடம். அந்த இடத்துல என்னை இப்போ உட்காந்து ஜபம் பண்ணுறாங்கிறாரு. அந்த மாதிரி நேரத்தில் தான் அங்கே அந்த பழ சீசன். அந்த இடத்துல இந்த சின்ன பழம் இருக்கும், தென்னை மரம் மாதிரி இருக்கும். அந்த இதில் இருந்து பழம் நவாப்பழம் மாதிரி இருக்கும் ஒரு மரம். அந்த சீசனுக்கு இதெல்லாம் சாப்பிடணும். அந்த மாதிரி இடத்துல என்னை உட்கார சொல்கிறது. அப்போ இந்த குரங்குகள் அதுக்காக வேண்டிய சாப்பாடுகளுக்கு வரும். அதுக்கு ஆகாரம் தானே. இந்த கனிகளை சாப்பிடக்கூடிய நிலைகள் அங்கே வருது. கரடியும் இந்த மாதிரி நேரத்துக்கு வருது. இந்த ஈச்சம்பழம்னு சொல்லுவாங்க, அதுக்கு அங்கே வருது. அதே மாதிரி நவாப்பழம் மாதிரி அது ஒரு விதமான மரம் இருக்குது. அங்கே கொய்யாப்பழம் இருக்குது. அதில் நாம் அந்த திருப்பதியில் கொடுப்பாங்க ஒரு இலை, சாப்பிட்டா இனிப்பாக இருக்கும். துளசி பதில் அங்கே கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு போட்டு கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டோன்னா ஜோராக இருக்கும். அதே மாதிரி சில செடி இதெல்லாத்தையும் பழக்கப்படுத்தி கொண்டு வந்தார். அப்போ என்ன ஆகிப்போச்சு, இந்த குரங்குகள் அது குட்டி போட்ட உடனே அது பாதுகாப்பு, இந்த ரவுடி குரங்கு வந்து அதுபடி பாதுகாப்பாக இருக்கும். அதுக்குண்டான அறிவு. ரவுடி குரங்கு அவ்வளோ தூரத்தில் இருக்குது. அதை என்ன செய்து அது வர வர உரு உருன்னு அதோட இருப்பது. குட்டி போடுறது எல்லாம் வந்து முத்தம் கொடுக்குறது. அந்த குட்டி பெற்றது என்ன செய்யும், அந்த குட்டியை கையில் எடுத்துக்கிட்டு இந்த முரட்டு குரங்கு வர்றதுக்கு வெங்குதுங்க, வெங்குது, இதை வந்து உருவங்குது. அது கோவிக்கலை, வெவன்னு இந்த பயத்தை மட்டும் காட்டுது. மற்ற குரங்கள்லாம் நம்ம உருவங்குது. இது அது வருதுன்னு குட்டியை வச்சுட்டு அது வெவங்குது. உண்டான பரிபாஷைகளை அங்கே காட்டுறார். இது உருன்னா அது அந்த அடிக்கும், வெவன்னு இந்த கெஞ்சுது, குட்டியாக இருக்குது அப்படின்ட்டு அது கொஞ்சம் இருக்கும். அடுத்த குரங்கு உருவங்கிறதுக்கும் அது என்ன செய்யுது, எப்படி அந்த குட்டிக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து இப்படின்னு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இருக்கும். குறைஞ்சது ஒரு மணி நேரம் இருக்கும். இந்த குட்டி குரங்கு வீண்டு அதை கஷ்டப்பட்டு எடுத்து கையில் வச்சிருக்குது. அதுக்கிட்ட வர்றதுக்கு முன்னே இந்த குட்டிக்கு ஆசீர்வாதம் கொடுக்காது வருது. அது புள்ளுக்கு எண்ணத்துக்கு கொடுக்கும். அது பக்கத்தில் வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோடனே அது சொல்கிற மாதிரி இதுக்கும் ஒரு நயமான பாஷையில் கோபத்தை காட்டாதபடி வருது. மற்ற குரங்குகள் வருவதுன்னு அது மேலே கோபத்தை காட்டு உருங்குது. ஆனால் வீட்டை வந்து அப்படியே அணுகி வந்து தொட்டு முத்தம் கொடுத்துட்டு அது தொடுறதுக்கு முன்னாடி அத்தனை பாடுபடுது. அந்த படுற அவசை உடம்பு முடியல, குட்டி போயிட்டு அவசியமாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுக்கு எந்த ஞாபகம் வருது? நம்ம வீட்டை விட்டு பயிர் தண்டமணியெல்லாம் விட்டு வந்து இருக்கிறோம், இந்த ஞாபகம் வருது. அதுக்குண்டான அறிவு கூட நமக்கு இல்லையே அப்படின்ட்டு. அப்போ இல்லையே அப்படிங்கிற போது இப்படி சில இதுகள். அப்போ நம்ம அந்த எண்ணங்கள் வர போகும்போது மனசெல்லாம் கலையுது. இப்படி கலைய போகும்போது இப்போ தியானத்துக்கு வர்றீங்க, வந்துக்கிட்டு இருக்கும்போது கடையில் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கடையில் இருக்கிற ஒருத்தர் ஏமாத்திட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு இந்த வெறுப்பு வரும். அந்த வெறுப்பின் தன்மை வரப்போ போகும்போது என்ன செய்யுது, நம்முடைய கொள்கை விட்டு போகும்.
அதை நாம் சாந்தப்படுத்தும் நிலையில் அப்போ என்ன செய்யுது, குழந்தை மேலே தான் ஞாபகம் இருக்கும். இப்போவே எந்திரிச்சு போயிடலாமா அப்படிங்கிறது தான் நினைப்பு இருக்கும். அந்த உணர்வுகள் அப்படி இருக்க போகும்போது அந்த குழந்தைய அது எப்படி இந்த குரங்கு பார்க்குது, அதே போல அந்த இடத்துல காட்டுறார். நீ இங்கேருந்து நினைக்கிற அப்படின்னு சொல்லி சொன்னால் அடுத்தவனுக்கு விக்கலாகுது. நண்பனாக இருக்கும்போது துரோகம் செய்யும்போது புற ஓடுது, பாசமாக இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே மயக்கமாகுது, கோபமாக இருக்கும்போது ரெண்டு பேரும் மனசும் கெடுது. அதே மாதிரி உன் குழந்தை மேலே எப்படி பாசணும், அவன் உயர்ந்த நிலை போகணும், அவரும் ஞானம் பெறணும், அவனை வாழ்த்தக்கூடிய சக்தி வேணும், மனைவிக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து உன்னால் அனுப்ப முடியுங்கிறார். அப்போ இதை மாற்றி இந்த உணர்வு உணர போகும்போது இந்த வலிமை கிடைக்கின்றது. இதில் அணுவு ரீதியில் அப்புறம் இதை காட்டி அப்புறம் போகும்போது அதை காட்சி கொடுக்கின்றது. அதே மாதிரி சந்தர்ப்பம் வரும்போதெல்லாம் இமயமலையில் இதே மாதிரி ஐஸ் பாறைக்குள்ளே போகும்போது அவர் சொன்ன உணர்வு மறந்துட்டேன். மறந்த அடிச்சு இது கிருன்னு உடம்பு எறைய ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை ஒவ்வொரு உணர்ச்சிகளையும் உன்னை எப்படி இயக்குது அப்படிங்கிறத காட்டுறதுன்னா அனுபவ ரீதியாக கொண்டாடுறாரு. இப்போ நிச்சயம் நல்ல நிலை நான் போகக்கூடிய பாறை பனிப்பாறை உடஞ்சிருது. உடஞ்ச உடனே என்ன செய்யறேன்னா அடுத்தப்படி என்ன இந்த மாதிரி உடஞ்சிருச்சு, இன்னும் இவ வேற பக்கம் போனால் என்ன ஆகுதோ அப்படிங்கும்போது நம்ம வீடு போய் சேருமா அப்படிங்கிற வருது. அப்போ அது வீட்டு நான் வரும்போது பையனுக்கு காட்சி கிடைக்கிறான் தண்டபாணி. அவன் என்ன செய்ய, நம்ம தெரு முக்கில் வந்து ரத்த ரத்தமாக பேண்டுக்கிட்டே நினைவில்லை, ரத்த ரத்தமாக பேண்டுக்கிட்டு முக்கில் உட்காந்துட்டான். நானா நானா நானான்ட்டு சின்ன அப்போ எப்படி இருக்கும்? அவன் உணர்வு வந்தோடனே இதை விட்டுட்டேன், கிர்ன்னு எறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போதான் மனமே இனியாகணும். மயங்காதே பொல்லா மானிட வாழ்க்கை தயங்காதே, பொன்னடி பொருளும் பூமியில் சுகமும் மின்னலை போல மறைவதை பாராய். நேற்றிருந்தால் இன்று இருப்பது நிஜமோ, இந்த நிலையில்லாத இந்த உடலான உலகில் இருப்பது நிஜமோ அப்படின்னு இந்த இடத்துல இந்த பாடலை காட்டுறார். இப்ப நீ போயிட்டேன்னு உன் பிள்ளைய எப்படி காக்க போற? இதே உணர்வோட தான் நீ வருவ. இந்த உணர்வோட நீ போனேன்னு உன் பிள்ளையுடைய உடலை தான் போவ. இதே மாதிரி இனம் புரியாது, நீ ஐசில் இருந்த தொலைஞ்ச அடுத்தாப்படி போய் இதே உணர்வு ஏன் என்ன தெரியாத இதே நடுக்க வாதம் போயிடுச்சு போல் டாக்டர்கிட்ட கொண்டு காமிப்பாங்க. ஒன்றும் ஆகாது, அவனை தொலைக்க முடியும். அவன் உணர்வுக்குள் போனவர் போல என்ன செய்யற, அதே வேதனை உணர்வு பெற முடியும். அந்த உடல் விட்டு போனவனும் பையனை அதை நிறைய கொண்டு போட்டு நீ அந்த உடல் விட்டு வெளியே வந்த ஒரு பையனை என்ன ஆக போற? இதே போல சில நடுக்குவாத நிலைகள் உண்டான அதில் போன உடனே இது ஒடுங்கும். அப்போ அந்த உருவை நீ உருவாக்கு. உன் பையனும் இதே மாதிரி எதிலையாவது பண்ணி அவன் வாழ்க்கையும் ஏதாவது அடுத்த யார் மேலேயாவது பிரியம் இருந்தாங்கன்னா அவங்க உடலில் இப்போ வருவாங்க. இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துல உபதேசத்தை அவ்வளோ. ஏன்னா நீங்கள்லாம் என்னை குருநாதர் ஆயுள்கால மெம்பராக சேர்க்க இதை அனுபவித்தார். உங்களை அந்த துரு நட்சத்திரத்துடன் ஆயுள்கால மெம்பராக சேர்க்கறதுக்கு இதை பண்ணும். நம்மளுக்கு எது தேவை அப்படின்னா இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடையணும். நீங்கள் என்னதான் நீங்கள் தேடி சம்பாதிக்கணும், இதெல்லாம் ஒவ்வொன்றா இணைஞ்சிக்கிட்டு வரும். வேதனை வெறுப்பெல்லாம் கலந்துட்டோம். வேதனை என்ற விஷத்தன்மை கலந்தால் என்ன செய்யும்? கடைசியில் விஷத்தை பாய்ச்சி மாடு ஆடெல்லாம் என்ன செய்யுது? அதை சீக்கிரம் பிஸ்கட் மாதிரி கரைச்சி சாப்பிடும். நாம் சோளத்தட்டை சாப்பிட முடியுமோ? முடியாது. அது சோள சட்டை பிஸ்கட் மாதிரி சாப்பிடும். நமக்கு இருக்கிற பல்லு மாதிரி தானே இருக்குது. அதுக்காக நம்மளுக்காவது இங்கே இருக்குது. அது ஒரு பக்கத்தில் பல் இருக்குது, கீழே பல் இருக்கிறது இல்லை. இதை வச்சு அந்த வலுவான நிலையை கொண்டு அதை தாக்கும் சக்தி கிடைக்கும். அதனால் நாம் இந்த மாதிரி விஷத்தன்மைகள் கூட கூட நமது உடலை உணர்வுகள் விஷத்தின் தன்மை காட்டி அதுக்கு தக்க உடலாக மாற்றிவிடும். அதிலிருந்து நாம் தப்பணுமா இல்லையா? இதே போலதான் ஒரு தாவர இன சத்தை உயிரணு நுகர்ந்த பின் உணர்வின் சத்து உடலாகின்றது. அந்த உணர்வுகள் உயிரிலே பட்ட பின் எண்ணங்களாகின்றது. அப்ப எண்ணங்கள் எப்படியாவது நவக்கோள்களின் உணர்வின் சேர்த்து அந்த சத்தின் தன்மையை பலவிதமான கலவைகளாகி அதுக்கு தக்க ஸ்தாவர எண்ணங்கள் வருது. அந்த உணர்ச்சிக்கொப்ப அந்த எண்ணங்கள் வருது, உணர்ச்சிக்கொப்ப அந்த உடலை இயக்குது. இருந்தாலும் பல வகையான உணர்வுகள் சேர்த்து பார்க்க வேண்டும் என்ற உணர்வு வரப்போகும்போது அப்போ அந்த எண்ணங்கள் நவமி ஆன பின், அதான் நவமியில் என்ன செய்தான் ராமன் பிறந்தான். 9 கோடியின் உணர்வுகள் உணர்ச்சிகளாகி ராமன் பிறந்தான் சொல்லி போட்டு நவமி அன்னைக்கு என்ன செய்யறோம்? எண்ணத்தால் தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தியும் தான் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப உடல் அமைகிற தன்மையும் தான் எதை நுகர்றோமோ அந்த உணர்ச்சிக்கொப்ப உடலும் எண்ணமும் செயலாக்கக்கூடிய தன்மை பெற்றது ராமன். இப்போ நாம் ஒரு சொல்லாக சொல்றோம், இந்த உணர்வின் கணைகள் உங்களை இயக்குது, என்னையும் இயக்குது அப்படிங்கிற இந்த உணர்வை இங்கே காட்டுவதற்கு ராமன் பிறந்த நாள். இன்னைக்கு நாம் என்ன செய்யறோம்? நாம ராமன் பிறந்த நாள் வந்து அன்னைக்கு நல்ல காரியமே செய்திராதுங்கிறாங்க.